பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ஆயிரம் பேருக்கு அன்னதானம். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பகுதி கழக திமுக சார்பில் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகே தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா பம்மல் மண்டல குழு தலைவரும் பகுதி கழக செயலாளருமான வே கருணாநிதி தலைமையில் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், சத்யா மதியழகன் உட்பட பம்மல் பகுதி கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தின் துணை துணை முதல்வர் தளபதி, துணை முதல்வர் துணை முதல்வர் தந்தை பெரியாரின் புகழ் தந்தை.
காலி பண்ணிடலாம். காலி பண்ணிட்டு.